உறவே கலங்காதே.
வணக்கம் IBC Tamil உறவுகளே, மீண்டும் ஒரு உறவுப்பாலம் நிகழ்ச்சியினூடாக உங்களை இன்று சந்திக்கின்றோம். இன்றும் கூட யுத்தத்தின் இறுதி நாட்களில் எங்கள் எல்லோருடைய இதயங்களை வெடிக்க வைத்த பூமியான முள்ளிவாய்க்கால் மேற்கு பிரதேசத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். இங்கே பார்க்கின்ற இடங்களெங்கும் புதைக்குழிகளும் பங்கர்களுமாக காட்சியளிக்கின்றன. ஆங்காங்கே சில வீட்டு திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வீட்டு திட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள், இந்த போருக்கு பின்னராக இங்கே வந்திருக்கக்கூடிய மக்கள், அவர்களுடைய வாழ்வாதாரங்கள், அவருடைய இன்றைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கின்றது என்பதை கேட்டு அறிந்து தெரிந்து வருகின்றோம். அந்த வகையிலே இந்த வாரமும் கூட முள்ளிவாய்க்காலிலே தான் நாங்கள் ஒரு வயசான தம்பதிகளை சந்திக்க வந்திருக்கின்றோம். இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் தங்கள் நாலு பிள்ளைகளை போராட்டத்தோடு இணைத்துக் கொண்ட ஒரு குடும்பம். அதில் இருவர் வீரச்சாவை தழுவி இருக்கின்றார்கள். மீதி உள்ளவர்கள் எப்படி இருக்கின்றார்கள், என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற விவரங்களை அந்த தம்பதியிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போகலாம். என்றும் கூட எமது மனங்களை எவ்வளவு தூரம் இவருடைய பேச்சுக்கள் உள்வாங்குகின்ற என்பதை பார்க்கலாம்.
வணக்கம். ஐயாவையும் அம்மாவையும் பார்த்துருப்பீங்க. நாங்கள் பேசுறதை விட அவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு கொள்ள இருக்கிறோம். வணக்கம் ஐயா, உங்களோட பேரை சொல்லுங்க.
வணக்கம். பாலன்றாயிரத்தினும்
ராஜரத்னம். நீங்கள் சொந்த இடம்?
சொந்த யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம். அப்ப இங்க முள்ளிவாய்க்காலுக்கு வந்து எவ்வளவு காலம்?
முள்ளிவாய்க்காலுக்கு வந்து சுமார் சுனாமி பிறகு வந்தேன்.
சுனாமி பூரா அப்படியே இங்கேயே வந்து
இங்கே வந்து அதுக்கு முன்ன 85ல் புதுக்குடி.
85ல புதுக்குடியிருப்புக்கு வந்துட்டீங்க. கல்யாணம் கட்டி புதுக்குடியிருப்பு வந்தீங்களா அல்லது?
இல்லை இல்லை இல்லை, ஊரில் இருந்தே வந்து அங்கே இருக்க தான் மூத்த இயக்கத்துக்கு போனோம்.
சரி. எத்தனை பிள்ளைகள் ஐயாக்கு?
எனக்கு 10 பேர்.
10 பிள்ளைகள். எங்கெங்க எல்லாம் எங்க இருக்கிற இப்ப எல்லாரும்?
2 பேர் வீரஜா,
2 பேர் வீரச்சாவு. சரி.
மற்ற மூத்த யாழ்ப்பாணம் இருக்கிறா. ரெண்டாவது யாழ்ப்பாணம் தான், ரெண்டாவது இங்கே இருக்கிறா, மூன்றாவது யாழ்ப்பாணம், மற்ற கடைசி கோவிலே இருக்கிறா. ஒடியங்கள ஒரு ஆள் புதுக்குடியிருப்பு, அவருக்கு இயக்கத்திலிருந்து இந்த கை துப்புரா ஒன்றும் வழங்காது.
2 பேர் வீரச்சாவு. இப்ப இந்த எத்தனை பேர் இந்த இயக்கத்துல இருந்து?
இயக்கத்தில் மூத்தவ இருந்தவங்க இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிற 9 வருஷம் இருந்தவ.
அவங்க.
மற்றது உங்கள் ஊரில் இருக்கிறா ராதியான்னு சொல்லி அவ ஒரு 6-7 வருஷம் இருந்தா.
சரி. 4.
இப்போ வந்து மகன் 8 வருஷம் இருந்தவர்.
மகனை கையெல்லாண்டீங்க. 5.
மற்ற 2 வீரஜா அவ்வளோ பேரும் இருந்தது.
ஸோ 5 10 பிள்ளைகள்ல 5 பேர் வந்து
இயக்கம்
நாட்டுக்காக போராடினார்கள். அதுல 2 பேர் வீரச்சாவு அடைஞ்சிருக்கணும், 3 பேர் வந்து முன்னாள் போராளிகளா இருக்கணும்.
இருக்கு
அவைக்கும் அளவுக்கு கையலாது.
ஒரு ஆளுக்கு துப்புரா இல்லை.
சரி, இப்ப இவையெல்லாம் இவ்வளவு காலமா இயக்கத்துல இருந்திருக்கணும். நீங்கள் வந்து ஒரு மாவீரருடைய தந்தை, ஒரு போராளிகளுடைய தந்தை, எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு உங்களோட நிலைமை எப்படி இருக்கு?
முதல் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எனக்கு சரியான வித்தியாசம் இருக்கு.
முதல் என்று சொல்லி நீங்கள் 2009ஆம் ஆண்டுக்கு முதல் சொல்றீங்களா?
இல்லை இல்லை இல்லை, அவைய இருக்க
அது இருக்கே இருந்த நிலைமை
நிலைமைக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எனக்கு சரியான வித்தியாசம்.
சரியான வித்தியாசமா இருக்கு.
கஷ்டம், சரியான இல்லைன்ற கஷ்டம்.
ம்.
அதோட இப்போ அவ காதுகளை துப்புறா, அவ துப்புறா காதுகளா அவக்கு வருத்தம். அதை விட நான் கொஞ்ச காலம் நல்லா தான் இருந்தேன். நான் வருத்தத்தின் பிறகு
ம்.
கஷ்டம்தான். புள்ளைகளும் எதுக்கு புள்ளைகளை போய் கேட்கிறாரு. உழைச்சி தரக்கூடிய புள்ள ஒன்று அதை சொல்லாம
ம். சரி சரி, கவலைப்படாதீங்க. ம்.
அப்படியா?
ம்.
போனது தானே.
ஓகே ஓகே, கவலைப்படாங்க. சரி, இப்போ இருக்கிற பிள்ளைகள் வந்து பார்க்குறவையோ?
கஷ்டம், நிறைய பாடம் கஷ்டம் பிள்ளைகள் இருக்கு.
ம் ம்
சரியான கஷ்டம் தொடர்ந்து அது இப்போ சரியான வெட்டினா கிடக்க கடன் பட்டு ஒரு 15 லட்சம் செலவழிச்சு தான் இப்போ ஒழிப்பு என்ன பட்டிருக்கீங்க.
ம். என்ன நடந்தது உங்களுக்கு?
இந்த கிட்னி பிரச்சனை, அதோட ஒரு காய்ச்சல் இருமலும் பிடிக்காது, அதோட பிடிச்ச வெட்டம் தான்.
எத்தனை வயசு இப்போ ஐயாவுக்கு?
62
62 வயசா? நல்லா பழதா போனீங்க. ம்
நல்லா இருந்த நான் கெட்டு போனேன். முந்தியன்னு சொன்னால் எனக்கு இப்படியான சம்பவம் நடந்ததும் இல்லை. ரெண்டு இந்த செட்டிக்குள்ள நம்மளை கிட்டு போனான், அதோட பிடிச்சேன். அதை
ம்
ஒருத்துக்கும் சொல்லிடாதானே.
ம்.
உதவிகள் எல்லாம் கரைச்சல் தான். அந்த கடற்கரையில போய் நான் இருந்தால் மீன் எடுத்து போட்டால் கொஞ்சம் 200 100 ரூபா காத்துன்னு தருவாங்க.
ஆனால் உங்களுக்கு அதுக்கெல்லாம் ஏலக்கூடிய மாதிரி இருக்கா உடம்பு?
சரி, வேற அது
கடற்கரையில போய் நிற்கக்கூடிய அளவுக்கு உங்களோட உடம்பே இல்லைமா? அப்ப என்ன உங்களோட நாளாந்த வருமானம் என்ன?
வருமானம் இதுதான். மறைஞ்சி தைக்கிறது, அதுவும் மிஷின் படலா போச்சு. நான் பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் கஷ்டம்,
அம்மாவுக்கு தைக்கிறதுக்கே இல்லைமா?
ஏழும் மிஷின் படலிமா.
மிஷின் இருந்தா, நல்ல ஒரு மிஷின் இருந்தா தைப்பவா?
இப்போ நெடுவலம் பெறாதான தம்பி.
ம்
நான் தொழில் முந்தி தொழில் ஆக்களை வச்சு செய்தேன். நான் கம்மால தொழில் எனக்கு ஃபுல்லாக தெரியும்.
ம்
அதுக்குரிய ஆயுதம் இப்போ மாக்கள் இருக்கு. எனக்கு அதுக்கு தக்கிய பொருள் இல்லை என்கிட்ட. இந்த ஒட்டுற பில்டிங்கு வேணும், பிடிச்சி தாய் வேணும், மற்ற பட்டடை இல்லை. இல்லாட்டி எல்லாம் இருந்து நாங்கள் இந்த இடம் பெயர்ந்திருக்க போய்க்கு எல்லாத்தையும் விட்டுட்டு தானே போனாங்க.
ம்.
அதனால
இப்போ யாராவது உங்களுக்கு உதவி செய்து இந்த சாமான்கள் எல்லாம் வேண்டி தரத்துக்கு முன் வந்தால் உங்களால உடம்பு நிலை இயலுமா இப்படி ஒரு தொழிலை திரும்ப செய்யறதுக்கு?
திரும்ப செய்யக்கூடிய சான்ஸுக்கு எனக்கு என் தம்பி ஒரு ஆள் ஒன்றை விட்ட தம்பியாட்டு இருக்கிறார்.
அவரும் இங்க புதுக்குடியிருப்புல இருந்து முள்ளிவாய்க்கால்.
இங்கே இல்லை, இல்லை யாழ்ப்பாணம் தான் அவர் என்னோட தான் நின்றவர். இப்போ இந்த வேலை தோது இல்லை, சாமான ஒன்றும் இல்லை தானே.
அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா அவர் வந்து திரும்ப உங்களோட சேர்ந்து வேலை செய்வார்.
என்னோட நண்டு வேலை
அதுல இருந்து நீங்கள் உங்களோட வாழ்க்கையை கொண்டு போகலாம்.
ஓரளவுக்கு என்ன கொண்டிருக்கலாம்.
எப்படி ஐயா நீங்க உணர்றீங்க? இப்ப உங்களோட 2 பிள்ளைகளை வந்து வீர சாவடைஞ்சிருக்கணும், ஒரு 3 பிள்ளைகள் வந்து முன்னாள் போராளிகளா இருக்கணும். இன்றைக்கு உங்களோட நிலைமை இப்படி இருக்கிற நினைச்சு நீங்க என்ன நினைக்க, என்ன என்ன உங்களோட மனநிலைமை எப்படி இருக்கு?
என்னை பொறுத்தளவுக்கு அவையில் நான் கடந்த ஒன்றும் ஒரு குற்றம் சொல்ல மாட்டேன். என்னென்னா எங்களை பிள்ளைகள் விரும்பி தான் போனது. அப்போ அதனால நாங்கள் குற்றம் சொல்ல இல்லாது இனி அவையே நல்ல உதவி எனக்கு
குற்றம் சொல்ல இல்லாத இருந்தவ
செய்தது. அதை நான் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு பெரும்பாலும் பட்டடை எடுத்து தந்து தொழிலுக்கு உரிய ஊக்கம் எடுத்து தந்து எனக்கு வீடு ஒரு குடி கட்டி தந்துவேன். பற்றாக்குறை இந்த காணியும் அவையை தான் எனக்கு தந்து
ம்.
எனக்கு உதவிகள் செய்தது.
இப்ப உங்களுக்கு அரசாங்கத்தால் ஒரு உதவியல், இப்ப வயசு போய் இருக்கிறீங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது உதவியல், மாதாந்த கொடுப்பனவுகள் அப்படி ஏதாவது
எங்கட விதானியை போய் நான் இந்த ரிப்போர்ட்ல இருந்து சகல உங்கள்கிட்ட காட்டி கேட்டு பார்த்தேன். நான் உதவி செய்து அதை பற்றி கதை இன்றைக்கு செய்கிறேன் நாளைக்கு செய்கிறேன் என்று சொல்லி தவிர எந்த உதவியும் எனக்கு செய்தது கிடையாது.
உதவி செய்ய சொல்லி.
ஒரு குடிசை நேற்று தான் போய் எடுத்திருந்தேன். அந்த குடிசை யாழ்ப்பாணம் போய் எடுத்திருந்தேன்.
ம்.
இங்கே ஒரு
சார் உங்களுக்கா? ம்.
இந்த நோ கொண்டு போடுற குடிசை
ஆ
இதுக்காக தான் நேற்று விட்டேன். நான் போய் வேற சொல்லி
ஆ. இது என்ன நடந்தது உங்களுக்கு காலில்?
இது இந்த வருத்தம் வந்த பிறகு இந்த நடுக்கம், அதோட இந்த வீக்கம், மற்றது இதில் பிடிச்சி போடாமல் அந்த உணர்ச்சி என்றது இல்லை.
ம் ம் ம். இப்போ இந்த 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்த பகுதியில் நீங்கள் எங்கே இருந்தீங்க? இங்கே இருந்தீங்களா?
இங்கதான் இருந்தேன்.
இதுக்குள்ளதான் மாட்டுப்பட்டு.
இயக்க மாட்டுப்பட்டு இப்படி போய் மாத்தலன்ட்டு இருந்து அதுல இருந்து தான் பெஞ்சு செட்டி உலகம் போனோம்.
ஆ. நீங்கள் இந்த இடத்தை பற்றி சொல்லுங்க. இந்த இடம் வந்து அந்த 2009ஆம் ஆண்டு எப்படி இருந்தது?
சண்டைக்கு முன்னமும்
இல்ல அந்த அந்த கடைசி நாட்கள்ல வந்து இந்த இடம் தானே ஒரு முக்கியமான இடம் என்ன?
இதை பார்க்க இயலாது. இதுக்கு தான் இயக்கம் இருந்தது.
ஆ.
போராளிகள் இருந்தது. அவை வந்திருந்த வெளியே நாங்கள்
இதை என்னன்னு சொல்றது? இந்த இடத்தை என்னன்னு சொல்றது?
முள்ளிவாய்க்கால் முருகன் கோயில் அடி.
இல்ல முள்ளிவாய்க்கால்ல என்ன? முருகன் கோயில் அடி. முள்ளிவாய்க்கால் முருகன் கோயில் அடி என்றா எல்லாருக்கும் தெரியும்.
ஓ, இதுல இருந்து பங்காளிதான் கிடக்கு கோயில் கிட்டதான்.
கோயில் இந்த பக்கத்துல இருக்குது. இது கடற்கரை கிட்டவா இந்த இடம்?
ஓ, வரக
ஸோ இந்த இடமெல்லாம் இப்பதான் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வீடுகள் வந்து, முதல்ல தரமட்டமா கிடந்தது.
முதல் சில மட்டம் ஒரு வீடு பார்த்தா தெரியாது எனக்கு. இந்த காணியை வந்து பிடிக்கிறதுக்கே பெரிய ஒரு கஷ்டப்பட்டு நான் தெரியாம அதுல
அதுதான் தெரியாம. எத்தனை ஆண்டு நீங்க இப்ப இங்க திரும்பி வந்த நீங்கள்?
திரும்பி ஒரு ஒன்றரை வரியத்தான ரெண்டு வரியத்தான நம்ம அந்த அதுவும்
2009 2011ஆம் ஆண்டு அப்படிதான் வந்திருப்பீங்க.
போம் போட்டு வருத்தம் கடுமை வருத்தம் பண்ணாப்புல போம் போட்டு தந்து மகள் வீட்டில் இருந்ததாலும் இந்த உடனே ஆஸ்பத்திரி பெரிய ஆஸ்பத்திரி
ம்.
அங்கே அதில் இருந்து கொண்டு இங்கே அங்கே விட துவங்கினா அப்புறம் தான் வந்தாங்க.
ஸோ அந்த காலப்பகுதியில நீங்க இந்த இடத்துல இருந்திருப்பீங்க.
ஓ,
என்ன என்ன நினைவுகள் இப்ப இதுக்கு இருக்க அந்த நினைவுகள் எல்லாம் உங்களுக்கு வர்றதா?
முதல்ல அந்த நேரங்கள்ல சுட்டதும் விழுந்ததும் அது என்னன்னு சொல்ற மழை மழை
மழை. ஆனா இதுக்குள்ள இந்த இடத்துக்குள்ளேயே வந்து நிறைய ஆட்கள் செத்திருக்கணுமே.
உக்கச்சக்கம்
இப்ப நீங்கள் வீடுகள் கட்டைக்க கொள்ளைக்கு அதுகளான எச்சம் படுகிடம் கிண்டைக்க.
ஓடிக்கிற அந்த இயக்கத்தின் அந்தந்த இடங்கள்ல விழுந்து விழுந்ததை தாட்டி போட்டு அப்படியே பண்ணி அத்திவாரம் பற்றி கொண்டு போய் பொடி அப்படியே அந்த வேண்டிய உடுப்போடையே கிடந்தது.
நீங்க அடுத்த அவர்த்த இது பண்ணி போட்டு தான் வீடு கட்டினது.
ஒரு ஒன்றும் செய்யலை.
இல்லை, நாங்கள் நிறைய வீடுகளில் கதை கேட்க எல்லாரும் அதை தான் சொல்லிடணும், அதுக்காக தான் கேட்குறேன்.
மற்றது உள்ளுக்கு இப்போ நடுவே என்ன மாதிரி கிடக்குதோ போக்குவரத்து என்ன
நீங்கள் சைட்டால அந்த வெட்டினது.
பண்ணாங்க.
ம்
இதுக்கு வந்து மருத்துவ பிரிவு இருந்தார். ஒரு சாணுக்கு ஒரு செல் 5 இஞ்சி அது வந்து வந்து விழுந்து பொடிச்சா அப்புறம் தான் தெரியும்.
ம் அந்த டைம்ல நீங்க எங்க இருந்து நீங்க
அந்த டைமில் நான் மூன்றாம் நாத்தை விழுக்கிட்டேன்.
இங்க இருந்து விளக்கிட்டீங்க?
விழுக்கிட்டு உடுக்கால போய் தான் போகணும். அதுவும் படுத்து படுத்து தான் விழுக்கிட்டு போய் புது மாத்தல் நேரம் இருந்தேன்.
புது மாதம்.
தென்னந்தோட்டத்துக்கு நானும் மற்ற எங்கட மகன் ஒரு ஆள் இப்போ அந்த சூழல இருக்கிற அந்த வெளிப்பட்டவர் அவரும் தான் போனாங்கள்.
ஆ ஆ ஆமாம்.
அங்கே போயிருக்க அந்த பாச்சரை நாங்கள் தான் இருந்த நாங்கள் அர்த்தனை முடிய பார்த்தா மண் போட்டால் மண் விழாது அவ்வளோ
அவ்வளோ அவ்வளோ சனம் இதோட எல்லாம் அங்கே வந்துட்டு.
ஊக்களை நோக்கி விஷமோட அப்படியே கணத்து சனம் பழைய உள்ள உள்ள முழு இருக்கதான் அந்த முள்ளி வேக்கால் உள்ளதான்.
ம்
நாங்கள் முள்ளத்து வீகம் இல்லை.
முழு கதையும் இதுக்கெல்லாம் கிடக்கு.
இதுதான் கிடக்கு.
ஒவ்வொரு ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு கதை இருக்கு.
இதுலேருந்து இந்த கடல் உள்ள கடற்கரையிலேருந்து நந்தி கடல் அந்த தொங்கல் மட்டும் சனம் தான்.
ஆ
எல்லாம் காட்டுக்கு தான் கிடந்தது. மழை வெயில் சகலமும் எங்களுக்கு தான், எல்லாம் எங்களுக்கு தான்.
எல்லாம் இதுக்கெல்லாம். ஆனா இப்ப அதுக்கு அப்புறம் இதுக்கு வந்து இருக்கீங்க, உங்களுக்கு அந்த நினைவுகள் வந்து போற இல்லையா?
நிலவென்ன ஒரு பெரிய மட்டும் எங்களுக்கு நித்திரையே இல்லை. பயக்கிறது மாதிரி இதை இறைஞ்சாலும் பயன்தான்.
ம்
இப்போ எங்களுக்கு அந்த இது இருக்கு இங்கே.
பயமே இருக்கு.
ஓ அந்த பயந்தான் சத்தங்கள் கேட்டால் இப்பெல்லாம் உங்களை கல் பறிக்க நல்லா பயந்துட்டேன்.
சத்தங்களை ஏதாவது கேட்டா. இவ அம்மாக்கு வந்து காது கேட்கா போனது இப்போ முந்தியோ முதல்ல?
முதலே கதைக்க மாட்டாங்க இருந்தவா.
ஆ
கதைக்க துவங்கினா பிறகுதான் காது பிளக்காம
ஆ ஆ எத்தனை ஆண்டது
களியா ஓ சத்தங்க கூட நீ அதோட யோசிச்சு விட்டேன்.
உங்களுக்கு கால் நடுங்குது என்ன? ஆ ஆ
யோசிச்சா எனக்கு இந்த குணங்கள் இருக்கு.
ம் இப்போ உங்களோட நாளாந்த செலவுக்கு, நாளாந்த உங்களோட மருந்து செலவு, உங்களோட இதுகளுக்கு வந்து யார் உதவி செய்யணும்?
அவ அதானே சொன்னேன்.
தான் தைக்கிறது அந்த வருமானத்தை வச்சுக்கொண்டு தான் ஓடுது.
அதுதான் இருந்து போகுது. அது இப்போ முந்தின நாளையிலேருந்து மீன் அப்படியே கிடக்குது.
ஆ
ஒரு காலத்துல நல்லா இருந்தேன் நாங்கள் தம்பி.
ஆ
சுருக்கம் சொல்ல போனால் நியாயமானாக்களுக்கு நல்ல உதவியும் செய்யணும் தான், இல்லைன்னு இல்லை, இல்லாததுக்கு கொடுத்தும் இருக்கு. அப்படி வசதியாக இருந்தேன் நான்.
ம்
கெட்டு போனேன்.
ஒன்றும் கெட்டு போயில்லையாப்பா அப்படி நினைக்காங்க. நீங்க எல்லாம் இந்த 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 மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் எத்தனை பிள்ளைகளை அர்ப்பணிச்சிருக்கிறீங்க. எத்தனை உங்களோட பிள்ளைகள் வந்து பல தியாகங்கள் செஞ்சிருக்கு. கடைசி வரையும் அதுகள் ஒன்றும் வீண் போகாது.
அப்போ பொறுப்பில் இருக்கிற கானகன் பிரியாளன் ஏ மண்ண அவையத்தான் பொறுப்பாக இருந்தது. இன்றைக்கு இங்கே மண்ணே இருக்குது, புரியாம இருக்கிற அந்த கண்டு பெரிய வருத்தப்பட்டேன். அவரு தெரியும் கிடப்பா எல்லாரும் முழுகும். இந்த அதுக்கு என்ன நடந்து நடந்து முடிஞ்சு.
சொந்தங்களே, நாங்கள் இப்பொழுது முதல் சொன்னது போல ஒரு இலங்கையினுடைய ஒரு முக்கியமான இடம், யாராலும் மறக்க முடியாத ஒரு முள்ளிவாய்க்கால் என்கின்ற ஒரு பிரதேசம். இந்த ஐயாவும் இந்த அம்மாவும் வந்து 10 பிள்ளைகளின் தாய் தந்தை. அந்த 10 பிள்ளைகள் 5 பிள்ளைகளை இந்த மண்ணுக்காக இந்த போராட்டத்தோடு இணைத்து 2 பிள்ளைகளை வந்து வீரைச்சாவு கொடுத்திருக்கிறார்கள். 3 பிள்ளைகள் முன்னாள் போராளிகளாக இருக்கின்றார்கள். ஆனால் இன்று அவருடைய நிலைமை வந்து மிகவும் மோசமாக இருக்கின்றது. பாத்தீங்கன்னா தெரியும், அப்பாவுக்கு வந்து கால் கொண்டு சரியான இயலாது, கிட்னி வருத்தம் இருக்குது. அம்மாவுக்கு வந்து காது கேட்காது, அவருக்கு பேச்சும் வந்து ஒழுங்கா வராது, ஆனா சாதாரணமா பேசுவா. அவர்களுக்கு நாளாந்த வருமானத்துக்கு அம்மா ஒரு மிஷின் வச்சு தச்சு கொண்டு இருந்தா கடைசியா கொஞ்ச நாள் அந்த மிஷின் வந்து பழுதா போயிட்டுது. இதை தாண்டி அவர்களுக்கான வருமானம் எதுவும் இல்லை. ஆனால் இவருக்கு 68 வயசுன்னு சொன்னீங்கன்னா ஐயா, 62 வயசு.
62.
ஆனா 62 வயசுல தன்னால எழுந்து நிற்க முடியும், தான் உழைத்து சம்பாதிக்க முடியும் என்ற ஒரு வைராக்கியம் இருக்கின்றது. அவருடைய நண்பர்கள் இருக்கின்றார்கள். ஒரு தொழிலை சேர்ந்து கொடுத்தால் அவரோடு சேர்ந்து அவர் அந்த தொழிலினூடாக தன்னுடைய குடும்பத்தை கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய மன வலிமை இருக்கின்றது. ஆனால் அவருக்கு இப்போது தேவையா இருக்கிறது உங்களுடைய உதவி. நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் இவர்களுக்கு உதவி செய்வீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. காரணம், அவர்கள் இந்த வீரன் சேர்ந்த மண்ணிலே தங்களுடைய பிள்ளைகளை வித்தாய் இருக்கின்றார்கள். அந்த வகையில நிச்சயமாக நீங்கள் அவர்களுக்கு துணை நிற்பீர்கள். அப்பா சொல்லுங்க, நீங்க இப்ப கிட்னி வருத்தத்தை
அவருக்கும் கால் உள்ள உண்டு.
என்ன நடந்த அம்மாவுக்கு?
கால் மடக்க நோவுது. உள்ளுக்கு இது சுகமா இருக்காது.
அந்த யுத்தத்துக்கு ஓடிக்கொண்டு போய் விழுந்த இடத்துல அந்த கால் திரண்டது. திரண்டோம்னா அது நூ.
அதுல எதுனா
உடம்பெல்லாம் பூமியில அப்ப இப்படி மடக்கிறாங்க.
எல்லாமே ஒரு சோகமான கதைகள் தான். ஒவ்வொரு வீடுகளிலே போய் அவருடைய கதைகளை பரிமாறிக்கொள்கின்ற பொழுது எங்களுக்கே இதயம் வெடிக்கின்றது போன்று இருக்கின்றது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் நித்தம் நித்தம் இந்த வாழ்க்கைக்குள்ளே அது சகஜமாக மாறிவிட்டது அவர்களுக்கு.
நாளுக்கு நாள் பிரச்சனைகளை சுமந்த வாழ்க்கையாகவே போய்கொண்டிருக்கின்றது. இதுக்கு ஒரே ஒரு வழி, மாற்றம் ஒன்றே மாறாது என்று சொல்வார்கள். அவருடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும். அவருடைய வாழ்க்கையை மாற்றுவதுதான் என்று இருக்கக்கூடிய அத்தியாவசியமான தேவையாக இருக்கின்றது. அந்த மாற்றத்தை உருவாக்கக்கூடிய சக்தியாக நிச்சயமாக இங்கே இல்லை, புலத்திலே தான் இருக்கின்றது. புலத்திலே இருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகள் தான் இவர்களுடைய வாழ்க்கையை ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்பதில் எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கின்றது. இந்த IBC Tamil என்கின்ற ஊடகத்தினூடாக நிறைய மாற்றங்களை நாங்கள் எங்கள் கண்முன்னே கண்டிருக்கின்றோம். ஒரு குறுகிய காலம், ஒரு 4 ஆண்டுகளிலே நிறைய பேர்களுடைய வாழ்க்கையிலே பெரிய பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த ஊடகம் நிச்சயமாக இவர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. நன்றி உறவுகளே, இவ்வளவு நேரமும் எங்களுடைய உறவுப்பாலம் நிகழ்ச்சியை பார்த்ததனூடாக நிறைய மாற்றங்கள் உங்கள் மனதிலே தோன்றியிருக்கும். திரும்பவும் ஒரு முறை சொல்லிக்கொள்வதில் பெருமை கொள்கின்றேன். 10 பிள்ளைகளை ஈன்றெடுத்த தாயும் தந்தையும் இங்கே இருக்கிறோம். அதிலே 5 பிள்ளைகளை இந்த மண்ணுக்காகவும் எங்கள் மக்களுக்காகவும் கொடுத்திருக்கின்றார்கள். அதில் 2 பேர் வீரச்சாவை அடைந்திருக்கின்றார்கள், 3 பேர் முன்னாள் போராளிகளாக இருக்கின்றார்கள். ஆனால் இன்று அவருடைய நிலைமை வந்து மிகவும் மோசமான நிலையிலே இருக்கின்றது. ஐயாவுக்கு கிட்னி வருத்தம் இருக்கிறது, அம்மாவுக்கு காது கேட்காது. அதையும் தாண்டி அவருடைய நாளாந்த வருமானம் எதுவுமே இல்லாத நிலையிலே இன்று அல்லல் பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற எங்கள் உறவுகள் நிச்சயமாக இந்த வீரர்களை தந்த இந்த பெற்றோருக்கு உதவி செய்வீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. அந்த வகையில் IBC தமிழுடைய சார்பாக ஒரு சிறிய அன்பளிப்பு. இந்த கிணறெல்லாம் இறைச்சி வடிவெல்லாம் சுத்தம் செய்து முதல்ல குளிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இந்த அரேஞ்ச் பண்ண செய்யுங்க. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நிறைய பேர் நிச்சயமாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவி செய்வார்கள். அதனூடாக உங்களோட பெரிய ஒரு மாற்றம் வரும். நாங்கள் மீண்டும் வருவோம் உங்களை பார்க்கறதுக்கு. ஓகே, அன்றைக்கு சந்தோஷமா சந்திப்போம். நன்றி உறவுகளை. இத்துடன் இந்த உறவுப்பாலம் நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம்.
தொழிலுக்குத்தானே ஏதாவது ஒரு ஒழுங்கு செய்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கும்.
நிச்சயமாக நிச்சயமாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவி செய்வார்கள். அதனூடாக உங்களோட வாழ்க்கையில் பெரிய ஒரு மாற்றம் வரும். அந்த நம்பிக்கையோடு இன்று இந்த நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். மீண்டும் ஒரு உறவுப்பாலம் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றோம். யாழ் கலையகத்திலிருந்து நன்றி, வணக்கம்.
உறவே கலங்காதே.